சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to in-laws Samayal. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற recipe கத்திரிக்காய் சுட்ட சம்பல். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்ங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் சுட்டு சம்பல் வந்து ஒரு வித்தியாசமானது. அதை எப்படி செய்கிறது, என்னென்ன பொருள் தேவைன்றதை நான் சொல்லிடுறேன்.
ரொம்ப ஈஸியாக குயிக்கானதும் கூட.
அதுக்கு வந்து மெயின் வந்து கத்திரிக்காய். நம்மளுக்கு வந்து இந்த நம்ம வீட்டுங்களில் வச்சுருப்போம்ல கத்திரிக்காய் குண்டாக இருக்குமே, அந்த கத்திரிக்காயும் நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காவில் வந்து இன்னும் பெருசாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை இந்த சைஸே இருந்தால் கூட ஓகே தான். அதுக்கு வந்து நான் 2 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன், நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காவாக. 4 பச்சை மிளகா ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நான் வந்து கொஞ்சமாக செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் என் மருமக என் வீட்டுக்காரர் சாப்பிடுவாரான்னு தெரியலை, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக செய்ய ஒரு பெரிய வெங்காயம். மெயினாக வந்து அதுக்கு தேங்காய் பால் கண்டிப்பாக தேவை. தேங்காய் பால் இல்லாமல் செய்ய முடியாது. கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன். இதில் ஒன்றும் தேவையில்லை, நம்ம பாதி ஊற்றினா போதும். இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த கத்திரிக்காவை சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நமக்கு வந்து வீட்டுங்களில் வந்து கிராமத்துலலாம் வந்து விறகு அடுப்பு இருக்கும். விறகு அடுப்பு இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த தணலுக்குள்ளே வச்சுருவோம் கத்திரிக்காய், அப்படியே விறகு நுழைக்கிற மாதிரி நுழைச்சி வச்சுட்டு அது அப்படியே நல்லா மேல் தோலெல்லாம் சுட்டு வந்துடும். அந்த விறகு அடுப்பு இல்லாதனால நான் வந்து ஸ்டவ்லேயே சுட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம இதிலே சுட்டு எடுத்துக்கலாம். விறகு அடுப்புனா அப்படியே முழு கத்திரிக்காயை உள்ளே வச்சிடலாம், எல்லா பக்கமும் சுற்றும். இது வந்து நம்ம திருப்பி திருப்பி விடணும் ஸ்டவ்வில் சுடுறதுனால.
கை பத்திரம்னா சுடும், கேர்ஃபுல்லாக செய்யுங்க.
கையும் சேர்த்து கத்திரிக்காய் சம்பல் போட்டுற வேண்டியதுதான்.
கை கத்திரிக்காய் சம்பல் ஆகிடும்.
விரலுக்கு கை கத்திரிக்காய் சம்பல் ஆயிரும். அப்புறம் இந்த மாதிரி நம்ம நல்லா சுட்டுட்டோம்னா அந்த தோலெல்லாம் எடுபட்டுரும். அதுக்கு தான் கத்திரிக்காயை சுடுறது. காயும் உள்ளே வெந்திருக்கும். நீங்கள் பாட்டுக்கு சுட்டு தோலை உரிச்சு விட்டு கையை வச்சு பிணைஞ்சிடாதீங்க, கை கொப்பளிச்சு போயிடும். ஆனால் அதுக்கு இன்னும் அந்த குண்டு கத்திரிக்காய் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த வீட்டுங்களெல்லாம் வளர்ப்பாங்க.
அதோட கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுல்ல நெருப்பில் பட்டு.
ஆமாம், இது தோல் சுட சுட கலர் சேஞ்ச் ஆகும். 2 கத்திரிக்காயும் நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்கிறணும். அப்படியே சூடாகட்டும், சுடட்டும். ஃபஸ்ட்டு ஒரு கத்திரிக்காய் ஒன்று ஒன்று தான் வைக்க முடியும், அடுப்பு சின்னதாக இருக்கிறதுனால. சைடில் இதையும் வைப்போம், ஒரு பக்கமாக சுடட்டும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலருக்கு வரணும் நமக்கு. இந்த கலருக்கு வந்தால் தான் கத்திரிக்காய் நல்லா சுட்டுருச்சின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு recipe ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ரசம் ஒரு ஆமாம்,
சிம்பிள் குயிக்கானதும் கூட, ஆனால் டிஃப்ரெண்ட்டான நானே கேள்விப்படாத ஒரு recipe.
இது வந்து எங்கள் ஊர் சைட்லெல்லாம் இதெல்லாம் செய்வேன், ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது, எனக்குமே ரொம்ப பிடிக்கும்.
சரி, இது முழுசாக சுட்ட அப்புறம் எப்படின்னு பார்ப்போம்.
ஆமாம், சுட்டு அப்புறத்துக்கம்மா காட்டலாம் நம்ம. பாருங்கள், இப்போ 2 கத்திரிக்காயும் நல்லா நான் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
என்ன கருப்பாம்பூச்சி தூக்கி குப்புற கவுத்த மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிறணும் 2 கத்திரிக்காயும். இப்போ இது வந்து நான் தோல் உரிக்கணும், கொஞ்சம் சூடாக தான் இருக்கும்.
கத்திக்கிட்டாங்க
ஆனால் அவங்களுக்குலாம் அது வந்து ரொம்ப சிம்பிள். இந்த அம்மன் படத்தில் அந்த குட்டி அம்மன் வந்து உலைக்குள்ள கையை விட்டு அரிசி அள்ளி வந்துச்சா இல்லையான்னு பார்க்கும்ல, அந்த மாதிரி.
பாருங்க பாருங்க. இந்த மாதிரி நம்ம
இங்கே பாருங்க, அசால்ட்டாக பிரிக்கிறத சூட்டில்
இதை வந்து இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். நம்ம அந்த தோலை
பேசுகிறேனே.
சுடுதில்ல, இந்த பாருங்க, இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கிறணும்.
கரப்பாம்பூச்சி போய் பள்ளி வந்துருச்சு.
அதுலேயே இப்படி போட்டுட்டு எல்லாத்தையுமே இப்படி தோல் சூடாக இருக்குது, சூடோடு உரித்தா தான் வரும்.
ஐயோ. ஆனால் இந்த கத்திரிக்காய் எரிச்சா ஏன் பிரியாணி வாசம் வருது?
பிரியாணிக்கு செய்கிறோம்ல கத்திரிக்காய் பச்சடி, அதனால தான்.
நல்லா இருக்குண்ணா.
இங்கே பாருங்கள், நிஜமாலுமே ஆமாம், அந்த தோலெல்லாம் உரிச்சிடும்.
தோலெல்லாம் உரிச்சு எடுத்துடணுமா?
நிஜமாக நான் சொல்கிறேன், சீரியஸாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு சாதம், வெறும் சாதம் வடிச்சிட்டு இது இந்த சம்பல் பிணைஞ்சிட்டு அதை போட்டு சாப்பிட கூட நல்லாயிருக்கும் நமக்கு. ஏன்னா ரெண்டு கையுமே வேலை செய்யணும். சுடுது, ஆற விட்டால் ஆறி போயிடும். தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டேன்னா பாருங்கள், தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டேன். இதை கழுவணும்லாம் அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம சுட்டு தோலெல்லாம் எடுத்துடுறோம். இதை பாருங்கள் பாருங்கள், இப்படி வந்துடும், இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ ரெண்டுத்தையும் உரிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. மீன் துண்டு மாதிரி இருக்குல்ல.
இப்போ ரெண்டுத்தையும் உரிச்சோடனே பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கத்திரிக்காயும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு கழுவணும்னா நீங்கள் கொஞ்சம் கழுவிக்கலாம். நான் அந்த கத்திரிக்காயை அதை அப்படியே தண்ணியில் பிடிச்ச தோலெல்லாம் வந்துருச்சு. பாருங்கள், தண்ணியில் இப்படி கொண்டு காமிச்சு இந்த இப்படி இப்படி பண்ண எல்லா தோலும் வந்துருச்சு. பாருங்கள், உள்ளே நல்லா வெந்திருக்கு. ரெண்டு கத்திரிக்காயும் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆத்தி சுடுறான். இப்போ நான் இதை கொஞ்சம் மசிச்சுக்கிறேன். அந்த வெங்காயம் இதெல்லாம் போடுறதுக்குன்னா நான் சுடுது, அதனால் கரண்டியில் கொஞ்சம் மசிச்சுக்கிறேன். நான் கையில் தான் பிணையணும், அப்போ தான் நல்லா பிசைஞ்சு வரும். லைட்டாக நான் மசிச்சு விட்டுட்டு அப்புறமா கையில் பிணைஞ்சிக்கிறேன். வாசனையாக வேற இருக்குது நல்லா, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சவுண்டை குறைங்க தம்பி, சவுண்டை குறைக்க சொல்லுமா தம்பி.
சவுண்டு குறையுமா?
பாருங்க, மசிச்சு விட்டுட்டேன். இந்த அளவுக்கு மசிச்சு விட்டால் போதும். இப்போ இந்த பச்சை மிளகா இதில் ஆட் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கிறோம். ரெண்டு கத்திரிக்காய்க்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகம்தான், பரவாயில்ல இருக்கட்டும். நான் பாதி லெமன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான ஒரு என்னது மருமகளே,
கத்திரிக்காய் சுட்ட சம்பல். பார்த்தீங்களா, recipe பண்ணுற ஆர்வத்தில் வந்து ரெசிபியோட பேரையே மறந்துட்டாங்க.
லெமன் பத்தலை இல்லை. நான் வந்து என்னத்துக்கு கேட்டேன்னா,
பேரை மறந்துட்டேன், ஒத்துங்க.
சம்பல் சொல்லுவேன்னு கேட்டேன். இன்னும் ஒரு சொட்டு புழிஞ்சு விட்டுக்குவோம். அது சின்ன பாதி கொட்டையை எடுத்துருங்க, இல்லைன்னா கசக்கும். பாருங்க, இந்த மாதிரி கொட்டையை எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறணும். இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, அதிலே உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். நான் பிசைஞ்சு விட்டுட்டு உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த தேங்காய் பால் இந்த தேங்காய் பாலையும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வந்து ஒரு சொட்டு லைட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் அதையும் போட்டு நல்லா இப்படி பிசையணும். ரொம்ப வருஷம் ஆச்சு நான் இதை சாப்பிட்டு இந்த மாதிரி. சரி, ரொம்ப நாளாகவே தோணிக்கிட்டு இருந்துச்சு எனக்கு இந்த கத்திரிக்காய் சாம்பார்.
இது எந்த ஒரு டிஷ் இது?
இது வந்து எங்கள் ஊர் டிஷ்.
Very good.
பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், கத்திரிக்காய் தெரியலை, எதுவுமே தெரியலை. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நம்ம பால் ஊற்றிக்கலாம். மெயினாக நல்லா பெனஞ்சு விட்றணும் நீங்கள்.
ஸோ கத்திரிக்காய் சுட்ட சம்பல் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. அவ்வளோதான் இந்த recipe. இதை வந்து திருப்பி அடுப்பில் வச்சு நீங்கள் தாளிக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இதை வந்து நீங்கள் தோசைக்கு, சாப்பாடு கூட நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்லாம். மெயினாக இந்த பிரியாணிக்கெலாம் ரைத்தா செய்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா கூட இதில் ஏன்னா ஆல்ரெடி கத்திரிக்காய்லாம் சேர்ந்துருக்கு, அதனால் கத்திரிக்காய், தயிர், பால் எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. நானுமே இந்த ரெசிபியை வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நிச்சயமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ரைத்தாக்காகவோ இல்லை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான சைட் டிஷ்ஷாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோடு உங்களை சந்திக்கிறோம். In-Laws சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
இந்த recipe கண்டிப்பாக செய்து பாருங்கள். மருமக சொன்ன மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எங்களுக்கு. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.